வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் annathanagaraj பேசுகிறேன். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும்? அதில் நம்ம முதலாவதான விஷயம் நேர்மை. நேர்மையாக வாழ்கிறத பற்றி பார்த்தோம். ரெண்டாவதாக எடுத்துக்காட்டாக வாழ்கிறது, அதை பற்றி பார்த்தோம். மூணாவதாக நம்ம என்ன விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தா பிறருக்கு கொடுத்து வாழ்வது. பிறருக்கு என்ன கொடுக்கலாம்? சந்தோஷத்தை கொடுக்கலாம், கல்வியை கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்மளால் என்னென்ன கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் கொடுத்து வாழ்றது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அது நமக்கும் சந்தோஷமா இருக்கும், நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் நிறைவாக இருக்கும். அப்படி கொடுத்து வாழ்றதுல நம்மளால் என்னென்ன கொடுக்க முடியும் அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். முதலாவதா அன்பு. நம்ம முதல்ல நம்மளால் முடிந்த அளவுக்கு நம்மளை சார்ந்தவங்களுக்கும் சரி, நம்ம கூட பழகுறவங்களுக்கும் சரி, சொந்தக்காரங்களோ பந்தக்காரங்களோ, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, ஏன் மனிதர்கள் மட்டுமா, நம்மளை சுற்றி இருக்க பிராணிகள், நாய் பூனை ஆடு மாடு, இப்படி மனிதர்களிடத்தில் இல்லாமல் விலங்குகளிடத்தும் நம்ம அன்பு காட்டணும். அன்பு காட்டி வாழ்கிற வாழ்க்கை வந்து அருமையான வாழ்க்கை. ஏன்னா நம்ம மனிதர்கள்ட்ட அன்பு செலுத்துகிறோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு திருப்பி அன்பு செலுத்துறது நமக்கு கண்கூட தெரியும். ஆனால் அந்த பிராணிகள்கிட்ட நம்ம அன்பு செலுத்தினோம்னா அவங்க அது வந்து அந்த அன்பை நமக்கு திருப்பி கொடுக்கறது வந்து அதை பார்த்து ரசிக்கிறதே அலாதியாக இருக்கும். வீட்டில் நாய் வளர்க்குறீ வளர்க்குறவங்க பல பேர் இருக்கீங்க. அந்த நாய்க்கு ஒரு நேரம் சோறோ ஒரு பிஸ்கட்டோ நீங்கள் வச்சு பாருங்க, அது சாகுற வரைக்கும் உங்களை மறக்காது. இப்படிப்பட்ட அன்பை நமக்கு வெளிப்படுத்தும். அப்படி நம்ம அன்பு காட்டி வாழ்கிற வாழ்க்கை அருமையான வாழ்க்கை. அடுத்து அறிவை கொடுத்து வாழ்றது. அறிவு கொடுத்து வாழ்றது அப்படின்னா எப்படி நம்ம மூளையை கழட்டி கொடுக்குறாங்க? அப்படி இல்லை. கல்வி, அறிவுபூர்வமான விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்குறது, அது கல்வியாக இருக்கலாம், கல்வி சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். ஒருத்தருக்கு அறிவை கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கைக்கு நம்ம படிக்கட்டாக அமைவோம். அவங்களோட வாழ்க்கைக்கு நம்ம படிக்கட்டாக அமைவோம். ஏணின்னு சொல்லுவாங்கள்ல, ஏணியில் ஏறி போகிற மாதிரி அவங்க வாழ்க்கையில் முன்னேறி போகிறதுக்கான அறிவு வழியை நம்ம காமிச்சோம் அப்படின்னா அது ஒரு கொடுத்து வாழ்றது, அறிவு கொடுத்து வாழ்வது. அடுத்து முக்கியமான விஷயம் ஆதரவு. ஆதரவு கொடுக்கணும். நம்மளை நம்பி வர்றாங்க, ஒரு உதவி அப்படின்னு கேட்டு வர்றவங்களுக்கு நம்ம முதல்ல கொடுக்கறது, நம்ம உதவியை கொடுக்குறோமோ இல்லையோ, நம்ம அவங்க கேட்குற உதவியை செய்ய முடியுதோ இல்லையோ, ஆடா பார்த்துக்குருவோம் அப்படின்னு ஒரு ஆதரவு கொடுக்கணும். ஆதரவு தாய் தந்தை இல்லாதவங்களுக்கு, படிக்க வசதி இல்லாதவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். இது வாழ்க்கையில் நம்ம வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஆதரவு. அனைவரும் நம்மளை நம்பி வர்றவங்கள அரவணைச்சு போகிறது, ஆதரவு கொடுக்கறது. அடுத்து நம்பிக்கை. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் நம்பிக்கை. நம்பிக்கை அப்படின்னா என்ன? ஒருத்தவங்க நம்மகிட்ட உதவி கேட்குறாங்க, நம்மளால் அதை செய்ய முடியலைனாலும் நம்பிக்கை கொடுக்கணும். ஒரு விஷயம் நமக்கு தவறான சிந்தனையில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஆ பார்த்துக்குருவோம், அதை நான் சரி பண்ணுவோம், நம்மளால் முடியாதது என்ன இருக்குது, எதையும் சாதிப்போம்டா, வாடா பாப்பா பார்த்துக்குருவோம் அப்படின்னு நம்பிக்கையை கொடுக்குறது. அவங்களோட வாழ்க்கை வந்து இறங்கு முகத்தில் போய்கிட்டு இருக்கும் போது நம்ம அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்த ஏறு முகத்துக்கு கூப்பிட்டு போகிறோம். அதுதான் நம்பிக்கை. எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்பிக்கை இருந்தால் தான் நம்மளே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நம்ம ஒரு விஷயத்தை நம்பணும், இது நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம நம்பினோம்னா நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு அந்த நம்பிக்கையை தான் நம்ம கொடுப்போம். நம்மளே நம்பிக்கை இல்லாமல் இருந்தோம்னா வர்றவங்களுக்கு போப்பா அப்படின்னு நம்மளே சுணங்கி உட்கார்ந்தோம்னா நம்ம கிட்ட வர்றவங்களுக்கு அந்த எண்ணங்கள் தான். முதல் நம்ம வாழ்க்கையில நம்மளால எதையும் சாதிக்க முடியும்ன்ற நம்பிக்கை இருக்கணும். நம்ம நம்புனோம்னா, நம்மகிட்ட நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த நம்பிக்கையை நம்ம அடுத்தவங்களுக்கும் கொடுக்கலாம். இதுவும் ஒரு கொடுத்து வாழ்றது, அடுத்தவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கறதும் கொடுத்து வாழ்றது தான். அடுத்து உணவு. உணவு கொடுத்து வாழ்வது. பசின்னு வர்றவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உணவு. அவங்கள போய் தாஜ் கோரமண்டோ இல்லை லீ மெரிடியன்லையோ போய் நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்க போகிறதில்ல, நம்ம சாப்பிட்றதுல கொஞ்சத்தை எடுத்து கொடுக்குறது, அந்த உணவு கொடுத்து வாழ்வது. அதுவும் வழக்கம் போல் நம்ம மனிதர்களாக இருந்தாலும் சரி, பிராணிகளாக இருந்தாலும் சரி, கொடுத்து வாழ்றது. நம்ம சாப்பிடும்போதே ஒரு நாயோ பூனையோ வந்து நிற்கிது, அது கொஞ்சம் சாப்பாடு வச்சு பாருங்க, அது சாப்பிட்டுட்டு நம்மளை அந்த ஒரு பாசத்தோடு பார்க்கும். அதான் சொன்னோம்ல, ஒரு சாப்பாடோ ஒரு பிஸ்கட்டோ ஒரு நாய்க்கு போட்டிங்கன்னா அந்த நாய் சாகுற வரைக்கும் அந்த நன்றியை மறக்காது. நீ மேலே சொன்ன மாதிரி தான். அது மாதிரி உணவு கொடுத்து வாழ்வது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அடுத்து உழைப்பு. உழைப்பு எப்படி கொடுக்கறது? நம்மளே உழைச்சிக்கிறக்கா நம்ம எப்படி உழைப்பு அடுத்த ஆளுக்கு கொடுக்குறது?
நம்மளை எல்லாம் நம்மளை நம்பி வர்றவங்களை சுற்றி வாழ்கிற வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை. நம்மளை நம்பி வர்றாங்க, ஒரு வேலைக்கு வர்றாங்க, அவங்களுக்கு நம்மளால் பண ரீதியாக உதவி பண்ண முடியலை, பொருளாதார ரீதியாக நம்மளால் உதவி பண்ண முடியலைன்னா உழைப்பை கொடுக்கலாம், உழைப்பை கொடுக்கலாம். நம்மளோட உழைப்பை அவங்களோட விஷயத்துக்கு ஒரு பங்காக கொடுக்கலாம். நட்பு வட்டாரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, அதுக்கு நம்ம உழைப்பை கொடுக்கலாம். ஒரு வீடு மாறுறாங்க, அந்த இதுக்கு நம்ம பொருளாதார பொருளாதார ரீதியாக இல்லாட்டினாலும் ஒரு உழைப்பு ரீதியாக நம்ம ஒரு உதவி பண்ணுறது. இதுதான் உழைப்பை கொடுத்து வாழ்க்கை. இப்படி நம்ம வாழ்க்கையில் நம்மளால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்மளால் என்ன என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து வாழ்கிறது கொடுத்து வாழும் வாழ்க்கை. அதனால நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை கொடுத்து வாழ்வோம். நான் சொன்ன விஷயங்கள்ல என்னென்ன நம்மளால் முடியுமோ இவை அனைத்தையும் கொடுத்து வாழ்வதே வாழ்க்கையின் மூணாவது சிறப்பம்சம். மீண்டும் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நாலாவது சிறப்பம்சத்தை அடுத்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் annathanagaraj. நன்றி, வணக்கம்.